Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன் துணை உன்னிடம் பேச வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டார் தங்கமே. எனக்காக அவரிடம் நீ மனம் விட்டு பேசு. உனக்கு நான் தரும் நம்பிக்கை, நீ எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் முடியும் என்ற ஒரு முடிவை எடு. மற்றதை நான் பார்த்து கொள்கின்றேன். வலியிலும் வேதனையிலும் வருவது தான் வீரம். வாழ்க்கையில் எல்லாம் நல்லவிதமாக அமைந்துவிட்டால் நீ ஒரு பெரிய கோழையாகத்தான் இருப்பாய். அப்போது உன்னுடைய வலிமை உனக்கு தெரியாது தங்கமே. உன் வலிமை தெரிவதற்காகத்தான் சில சோதனைகள் உனக்கு வருகின்றது. நீ வீழ்வதற்காக அல்ல, அந்த நேரத்தில் எழுந்து நடக்க வேண்டும். அதுவே என் கட்டளை. அப்பா சொல்வதை சற்று புரிந்து கொள். உன் வாழ்க்கையில் சில விஷயங்கள் உனது கட்டுப்பாட்டில்தான் உள்ளன. சில விஷயங்கள் காலத்தின் கட்டுப்பாட்டில் உள்ளன. எல்லாவற்றையும் உன்னால் மாற்ற முடியாது. உன்னால் மாற்ற முடிந்ததை மட்டும் நீ மாற்று தங்கமே. மாற்ற முடியாததை என்னிடம் விட்டுவிடு. உன் வாழ்க்கையை சிறப்பாக்கி தரும் பொறுப்பை உன் அப்பா முருகன் எடுத்திருக்கின்றேன். உன் வாழ்க்கைக்கு எதை உனக்கு தர வேண்டும், எதை அகற்ற வேண்டும் என்பதை பற்றி எனக்கு மட்டுமே நன்றாக தெரியும். இப்போது உன்னுடைய உயிரான துணை உன்னிடம் பேச வேண்டும் என்று முடிவு செய்து விட்டார். நான் சொல்வதை கேட்டு அவரிடம் மனம் விட்டு பேசு தங்கமே. உன் மனதில் உள்ளதையும் அவரிடம் வெளிப்படையாக பேசு. இங்கு பேசினாலே பாதி பிரச்சனைகள் குறைந்துவிடும். கணவன் மனைவி உறவு என்பது ஒரு அற்புதமான ஒரு உன்னதமான உறவு. இந்த உறவுக்குள் சண்டை இல்லாமல் யாரும் இல்லை என்பது உனக்கே நன்றாக தெரியும். அந்த சண்டை வந்தால் சிறிது நேரம் கழித்து ஒருவருக்கு ஒருவர் அதை மறந்துவிட்டு பேச ஆரம்பித்து விட்டால் பாதி பிரச்சனைகள் இருக்காது தங்கமே. ஆனால் அதை எல்லோரும் செய்வதே இல்லை. ஏதாவது ஒரு ஆள் மனதை போட்டு கோபத்தை ஏற்படுத்தி கொண்டு ஒருவருக்கொருவர் நீண்ட காலமாக பேசாமல் இருந்து பிறகு பிரிவு என்ற பாதையை அனைவருமே நடை போடுகின்றன.
இதுவே இன்றைய காலகட்டத்தில் அதிகமாகவே இருக்கின்றது. விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை என்ற பழமொழிக்கு உதாரணமாக என் பிள்ளை இருந்து அனைத்தையும் விட்டு சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதே இந்த அப்பாவின் மிக பெரிய ஆசை. உன் துணையிடம் மனம் விட்டு பேசு தங்கமே, மனதில் உள்ளதை பேசு. பாதி பிரச்சனை குறைந்து இருவரும் சந்தோஷமாக இருப்பீர்கள். யாம் இருக்க பயமேன். ஓ முருகா.